நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு மனிதன் எவ்வாறு நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டி மனித சமூகத்திற்கு அற்புதமான வழிகாட்டுதலை கொடுத்திருக்கின்றார்கள். அந்த 5 விஷயங்களிலே விஞ்ஞானிகளும் சரி, மருத்துவர்களும் சரி மிக பெரிய ஆச்சரியத்திலேயே இருக்கின்றார்கள். 1. நகங்களை வெட்டி கொள்வது, மீசையை கத்தரித்துக் கொள்வது மற்றும் தாடியை வளரவிடுவது, மர்ம உறுப்பின் முடிகளை அகற்றுவது, விருத்த சேதனம் சுன்னத் செய்வது, அக்குகள் முடிகளை அகற்றுவது ஆகிய இந்த 5 விஷயங்களும் இயற்கை மரபுகளில் அடங்கும் என்று பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள்.